வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எலுமிச்சம் பழம் நமக்கு குறைந்த விலையில் அதிக அளவு கிடைக்கக்கூடிய பழமாகும். இதில் உயர்தர ஊட்டச்சத்துக்களான கால்சியம், பொட்டாசியம், நார்சத்து, விட்டமின் ஏ, இரும்புச்சத்து இதெல்லாமே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா எளிமையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பழமாக உயர்தர ஊட்டச்சத்துக்களை கொண்டு ஆன்டிபயோட்டிக், உயர்தர கிருமி நாசினியாக செயல்படக்கூடிய எலுமிச்சை பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினமும் ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிந்து அதை ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போது அல்லது எலுமிச்சை வந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் கலந்து சாப்பிடும்போது என்னென்ன மருத்துவ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்த அழுத்தத்தை வந்து நீங்கள் குறைக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ பிபியை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம் லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது. ஃபஸ்ட்டு பிபி அப்படின்னா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய நரம்புகளில் வந்து இறுக்கங்கள் தென்படும் பொழுது நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் உடல் உறுப்புகளுக்கு போதுமான அளவுக்கு போகாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மயக்கம், தலைவலி, ஸ்ட்ரெஸ், டென்ஷன் ஏற்படுறது இதெல்லாமே இருக்கும். இந்த மாதிரி நரம்புகள் இறுகி போய் ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு செல்லாமல் இருக்கிறது தான் பிபி ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதயத்துக்கும் ரத்த ஓட்டம் சீரான அளவில் போகாது. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற பக்க விளைவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி ஏற்படக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பொட்டாசியம் சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பொட்டாசியம் இருக்குது. இது உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக உடல் உறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சும், இதயத்துக்கும் ரத்தத்தை பாய்ச்சும், மூளைக்கும் நரம்புகள் வந்து உங்களுக்கு பாய ஆரம்பிக்கும். மூளை நரம்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். உடல் மனது ரெண்டுமே உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். பிபி ப்ராப்ளத்தை லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். தினமும் நீங்கள் ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து பிழிந்து ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா அது உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் நீங்கள் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் கரைந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு அந்த லெமன் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை வந்து நீங்கள் குறைய வைக்கிறதுக்கு தினமும் காலையில் லெமன் ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது இப்போ நம்ம வெயிட்டை லாஸ் பண்ணணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்கணும் இல்லையா? ஸோ அது போல தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு காலையிலே பசி எடுக்காது. அதிகமான உணவுகள், கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. லெமன் ஜூஸ் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். அதாவது கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும்.
தொண்டை வலி சரியாகுவதற்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக தொண்டை வலி ஏற்படுவதற்கு காரணம் வந்து நுண்ணுயிர் கிருமி தொற்றுகள், அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உங்களுடைய தொண்டையில் வந்து பரவி இருக்கும். அதை நீங்கள் நீக்கணும் அப்படின்னா ஒரு உயர்தர கிருமி நாசினியை அங்கே செலுத்தணும். லெமன் ஜூஸ் வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி, ஒரு ஆன்டிபயோட்டிக்காக செயல்படுறதால லெமன் ஜூஸ் வச்சு நீங்கள் வாய் கொப்பளிக்கும் போதே தொண்டையில் அந்த லெமன் ஜூஸ் படும்போது என்ன ஆகும்னா அந்த கிருமிகளினுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு அழிஞ்சு போயிடும். அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தொண்டை வலி, தொண்டை புண், தொண்டை கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு நீங்கள் தீர்வு காணலாம். தொண்டை சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு அகன்று போயிட்டு உங்களுடைய அந்த குரல் வளம், தொண்டை வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் தினமும், அதாவது ஒரே ஒரு லெமனை பிழிஞ்சு ஜூஸாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்த கொதிப்பு உங்களுக்கு வந்து குறையும், மன அழுத்தமெல்லாம் குறைஞ்சு நீங்கள் சுறுசுறுப்பாக உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிப்பீங்க. எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் எதுன்னு கேட்டீங்கன்னா அது உங்களுடைய ரத்த கொதிப்பை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் உங்களுடைய உடல் வந்து சோர்வடையும் போது அந்த சோர்விலிருந்து உங்களுக்கு மீட்டு திரும்ப புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதாக லெமன் ஜூஸ் இருக்குது. ஸோ லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மன அழுத்தத்தெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்திக்கலாம். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சி ஆக்சிஜன் சப்ளையை கொடுத்து உங்களை மீண்டும் சோர்வடைவதிலிருந்து மீட்டு புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து திருப்பி கொடுக்கும். ஸோ இப்போ உங்களுடைய வேலைகளை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கீங்க, ஆனால் ரொம்ப சோர்வடைஞ்சிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் வேலையை செய்யணும்னா நீங்கள் உடனே லெமன் ஜூஸ் குடிச்சா போதும். அது உங்களுடைய உடலுக்கு எனர்ஜியை கொடுக்கும், ஒரு ஆற்றலை கொடுத்து அந்த ரத்த கொதிப்பெல்லாம் குறைய வச்சு சுறுசுறுப்பாக உங்களை வந்து இயங்க வைக்க ஆரம்பிக்கும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து சரியாகணும் அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் வந்து செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா நம்முடைய உடலில் வந்து பல வகையான பிரச்சனைகள் வந்து நமக்கு ஏற்படும். எனவே நீங்கள் தினமும் லெமன் ஜூஸ் வந்து சாப்பிடும்போது அது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே அடித்து இழுத்து கொண்டு வந்துடும். இதனால் செரிமான பிரச்சனையும் உங்களுக்கு வந்து இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றணும் அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீர் சத்தும் நார் சத்தும் அதில் இருக்கிறதால அதில் வந்து உங்களுடைய கழிவுகள் வந்து வெளியேற்றப்படும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதிரி எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு லெமன் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். இப்போ நீங்கள் மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் குடிக்கும்போது தினமும் பருகி வந்தீங்க அப்படின்னா செரிமானம் உங்களுக்கு மேம்படும். அந்த மலக்குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய அந்த பிரச்சனையை எல்லாம் க்யூர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேண்டிய நார் சத்தை கொடுத்து மலத்தை வந்து இறுகி போகாமல் அது உங்களுக்கு எளிமையாகவே வெளியேற்றும். இதனால தான் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். மூட்டு வலி குணமாகுவதற்கு லெமன் ஜூஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் தினமும் லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் தினமும், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிந்து அதை ஜூஸாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மூட்டு வலி வந்து உங்களுக்கு சரியாயிடும். ஏன்னா யூரிக் அமிலம் உங்களுக்கு வந்து மூட்டுகளில் பரவி இருக்கும்போது மூட்டு வலி நமக்கு ஏற்படும். ஸோ எலும்பு சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படலாம். லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த யூரிக் அமிலத்தை வந்து வெளியேற்றிடும். உங்களுக்கு வந்து அந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் உங்களை ஆரோக்கியமாக பராமரிக்கும். குறிப்பாக அந்த பெண்களுக்கு வந்து 30 வயதுக்கு அப்புறம் எலும்பு மெலிவு நோய் ஈஸியாக ஏற்படும். ஆண்களுக்கெல்லாம் 40 வயதுக்கு அப்புறம் எலும்புகள் வந்து பாதிப்பு ஏற்பட வந்து ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் எதுவும் ஆகாமல் எலும்புகளை வந்து பராமரிக்கிறதுக்கு தொடர்ந்து இப்போ இருந்து நீங்கள் தினமும் ஒரே ஒரு டம்ளர், அதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக எடுத்துட்டீங்க அப்படின்னா எலும்புகள் உங்களுக்கு வலுவடையும். பிஹெச் அளவுகள் வந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் லெமன் ஜூஸ் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.
உடலில் வந்து அமில பண்புகள் அதிகரிக்கும் போது அது நமக்கு உடல்நல குறைவுகளை வந்து ஏற்படுத்தும். லெமன் ஜூஸில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவை நமக்கு வந்து க்யூர் பண்ணிடும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிஹெச் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும், எப்பயுமே அதில் ப்ராப்ளம் வரக்கூடாது, ஹார்மோன் வந்து எதுவுமே ஆகாமல் இருக்கணும், கரெக்டாக அதோடைய வேலைகளை செய்யணும்னா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. கல்லீரல் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ கல்லீரல் வந்து எப்போ பிரச்சனைக்கு உள்ளாகும்னு கேட்டிங்கன்னா, தீவிரமாக மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கல்லீரல் வந்து பாதிக்கப்படும். அதிகமாக மாவுச்சத்து, அதாவது நான்வெஜ் ஃபுட்ஸ் வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்லீரல் பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது கல்லீரல் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகளை அழித்துக் கொள்ளலாம். இதனால் கல்லீரல் வந்து சுத்தமடையும். கழிவுகள், கொழுப்புகள் எதுவுமே அதில் வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியதான் படியாது. அப்போ கல்லீரல் சார்ந்த ஒட்டுமொத்த அந்த செல்களும் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் வந்து கல்லீரல் ஆரோக்கியமான ஒரு உறுப்பாக மாறும். இப்போ நம்மளுடைய உடல் உறுப்புகளே கல்லீரல் வந்து ஒரு வித்தியாசமான உறுப்பு. கல்லீரல் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பாதிப்படையும் போது அறிகுறிகளை எப்போ உங்களுக்கு உணர்த்தோம்னா 50% பாதிப்படைஞ்சால் மட்டும்தான் கல்லீரல் அதுக்கான அறிகுறிகளை வந்து பாதிப்படைஞ்சதுக்காக உங்களுக்கு வந்து உணர்த்தும். ஸோ இப்படிப்பட்ட கல்லீரல் வந்து தன்னை தானே எப்போதுமே மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய உறுப்பு. அந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய கழிவுகள், கொழுப்புகள்லாம் படியாமல் கல்லீரலை ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளலாம். ஸோ அதனால தான் லெமன் ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த கழிவுகளும் கொழுப்புகளும் இல்லாமல் செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். கல்லீரல் அழற்சி நோய் எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு நீங்கள் லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி திறன் குறைவாக இருக்கிறதால தான் நமக்கு வந்து சாதாரணமான நோய்களாக இருந்தாலும் புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய நோய்களாக இருந்தாலும் நமக்கு ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடும். அதாவது சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பொதுவாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் குறைவாக இருக்கும்போது அடிக்கடி நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளும் ஏற்படும். ஸோ இந்த மாதிரிலாம் வியாதிகள் நமக்கு எதுவும் ஏற்படக்கூடாது, உடல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னா லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்திடும். சீசனெல்லாம் புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கும். ஸோ லெமன் ஜூஸ் எடுத்துக்கொண்டு இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டத்தையுமே ஸ்ட்ராங் பண்ணிக்கொள்ளலாம், நலமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.